யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே, கண்ணியமானவனே, சங்கையானவனே, யா அல்லாஹ், புனிதமான இடத்திலிருந்து காபாவிலிருந்து வெள்ளிக்கிழமை நாளுடைய காலையிலே உன்னிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன் யா அல்லாஹ், துவா செய்கிறேன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, டிக்டாக்ல நான் போட்ட துவாவுக்கு யா ரஹ்மானே நிறைய பேர் யா ரஹ்மானே இன்பாக்ஸ்லையும் வந்து யா ரஹ்மானே கமெண்ட்லையும் துவா செய்யுங்க துவா செய்யுங்கன்னு பல பேர் சொன்னாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், பல பேர் பல பேருடைய பிரச்சனைகளை சொன்னாங்க யா அல்லாஹ், அவருடைய கஷ்டங்களை சொன்னாங்க யா அல்லாஹ். நிறைய பேர் இன்னாருக்காக துவா செய்யுங்க, குடும்பத்துக்காக துவா செய்யுங்க, எனக்காக துவா செய்யுங்கன்னு சொன்னாங்க யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை ஒவ்வொருத்தரையா எனக்கு நினைவு வைத்து கேட்க முடியாது யா ரப்பே, நீ அனைவரையும் நன்கறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ யா அல்லாஹ் அவருடைய அனைவருடைய துவாக்களையும் கபூலாக்கியா அல்லாஹ். அவருடைய அனைவருக்கும் சந்தோஷமான நிம்மதியான வாழ்க்கையை நசீபாக்கியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கண்ணியமான வாழ்க்கையை நசீபாக்கியா அல்லாஹ். அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்களையும் இல்லாமாக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, கடன் தொல்லைகளை விட்டு முதல்ல பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, வறுமை விட்டு முதல்ல பாதுகாத்திரியா அல்லாஹ். கேவலை விட்டு கேவலத்தை கேவலத்தை விட்டு முதல்ல பாதுகாத்திரியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, உனக்கு விருப்பத்துக்குரிய நல்லடியார்களாக அவர்கள் ஆக்கிறியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, யா அல்லாஹ் இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இன்னும் யார் யாரெல்லாம் யா ரஹ்மானே துஆ செய்யும்படி சொன்னார்களோ யா அல்லாஹ், அவருடைய அனைவருக்கும் யா ரஹ்மானே ரஹ்ம செஞ்சு அவர் அனைவருக்கும் ரஹ்ம செஞ்சிரியா அல்லாஹ். அவர் அனைவருக்கும் பரக்க செஞ்சிரியா அல்லாஹ். அவர் அனைவருக்கும் செல்வத்தில் பரக்க செய்யா அல்லாஹ். அவர் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி கொடுத்துறியா ரஹ்மானே. அவர் அனைவருக்கும் ரஹ்ம செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ் யா ரஹ்மானே, அவர் அனைவருக்கும் பரக்க செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய குழந்தைகள் செல்வங்களை பரக்க செஞ்சிரியா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய பிள்ளைகளுக்கு யா ரஹ்மானே உதவி செஞ்சிரியா ரஹ்மானே. அவருடைய பிள்ளையுடைய ஆயுளில் பரக்க செஞ்சிரியா அல்லாஹ். அவர்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்துறியா அல்லாஹ். ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்பான நேயர்களே, என்னுடைய டிக்டாக் பேஜில் போட்ட அந்த துவாவுக்கு நிறைய பேர் வந்து அவங்களுக்கும் துவா செய்யுங்க, அவங்களோட குடும்பத்துக்கும் துவா செய்யுங்க, பிள்ளைகளுக்கும் துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. எனக்கு ஒவ்வொருத்தரையா நினைவு வச்சு துவா செய்ய முடியாது. உங்கள் அனைவர்களுக்காக வேண்டியும் பொதுவான ஒரு துவாவை இந்த புனிதமான காபத்துல்லாட்டை செஞ்சிருக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த துவாவை நிச்சயமாக கபூல் செஞ்சு தருவான் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் ஜஸா.
என்னுடைய டிக்டாக்கை ஃபாலோ பண்ணினதுக்காக வேண்டியோ அல்லது யூடியூபுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்காக வேண்டிய இந்த துவா நான் செய்யலை. பொதுவாக துவா செய்ய சொன்னால் இந்த இடத்துல துவா செய்வது சிறந்தது. அவங்க துவா செய்யுங்கன்னு சொன்னது கொஞ்சம் உருக்கமாக இருந்துச்சு. நிறைய பேர் இன்பாக்ஸுக்கும் வந்து துவா செய்யுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நான் துவா செஞ்சேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைவருடைய வாழ்க்கையிலும் பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.